Hi friends, welcome back to my channel. எல்லோரும் எப்படி இருக்கீங்க ஃப்ரெண்ட்ஸ்? எல்லோரும் ஹாப்பியாக சேஃபாக இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஸோ இன்றைக்கி பார்த்தீங்கன்னா, அதாவது ஃப்ரைடே, லாஸ்ட் ஃப்ரைடே எடுத்தது. நாங்கள் வெளியே போயிருந்தோம் பாபிக்யூ செய்கிறதுக்காக. ரொம்ப நாள் ஆசை வெளியே போய் செய்யணும் அப்படின்றதுக்காக. ஸோ வந்து தேர்ஸ்டேவே பார்த்தீங்கன்னா வாங்கிட்டு வந்துட்டோம். ஏன்னா வந்து நம்ம பாபிக்யூலாம் பண்ணுறோம் அப்படின்னா நல்லா வந்து ஒரு 12 ஹவர்ஸ் ஆகுது நல்லா சூப்பராக ஊறி வரணும். அப்போ தான் பார்த்திங்கன்னா நல்லாயிருக்கும். ஸோ இன்றைக்கி வந்து எல்லாத்துலேயுமே வந்து கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து செஞ்சிடலாம்னு சொல்லிட்டு எல்லாமே வாங்கிட்டு வந்திருந்தோம். சிக்கனு, அதுக்கப்புறம் ப்ரானு, ஃபிஷ்ஷு, ஈவன் நம்ம ஷிக் கபாப்பும் செய்யலாம்னு சொல்லிட்டு அதுவுமே வாங்கிட்டு வந்தோம். ஸோ ஃபஸ்ட்டு பார்த்திங்கன்னா நம்ம சிக்கனை வந்து மேரினேட் பண்ணி வைக்கணும், ஓகேங்களா? ஸோ ஃபஸ்ட்டு இந்த மாதிரி சிக்கனை வந்து கடைங்கள்லேயே பாபிக்யூ பண்ணணும் அப்படின்னு சொன்னாங்கன்னா கரெக்டாக அதுக்கேற்ற மாதிரி கட் பண்ணி கொடுத்துருவாங்க. நம்ம வீட்டில் வந்து நல்லா வாஷ் பண்ணிவிட்டு மேலே லைட்டாக இந்த மாதிரி எல்லா இடத்துலையுமே வந்து இந்த மாதிரி வந்து கட் பண்ணி விட்டுக்கணும். அந்த மாதிரி கட் பண்ணுறதுனால நம்மளுக்கு மசாலா பார்த்திங்கன்னா நல்லா சூப்பராக பிடிச்சி வரும், ஓகேங்களா? ஸோ இந்த மாதிரி நல்லா இது பண்ணதுக்கப்புறம் ஃபஸ்ட்டு வந்து கொஞ்சமாக உப்பும் கொஞ்சமாக லெமன் சேர்த்து நல்லா வந்து எல்லாத்துலேயுமே படுற மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு 15 நிமிஷம் அப்படியே ஊறணும். ஸோ இந்த மாதிரி ஒவ்வொன்றும் ஸ்டெப் பை ஸ்டெப்பாக நம்ம பண்ணும்போது என்ன ஆகும்னா அந்த பாபிக்யூ பார்த்திங்கன்னா நல்ல டேஸ்ட்டாக கிடைக்கும் நம்மளுக்கு, நல்லா ஊறி வரும்போது. இப்போ பாருங்கள், கொஞ்சமாக உப்பு சேர்த்து அதுக்கப்புறம் வந்து கொஞ்சமாக ஒரு பெரிய லெமன் இருந்தால் பெரிய லெமன் போட்டுக்கோங்க, சின்ன லெமனாக இருந்தால் 2 சேர்த்துக்குங்க. இது நல்லா கொஞ்சம் பெரிய லெமன்றனால ஒரு லெமன் நான் சேர்த்துக்கிட்டேன். நல்லா ஒரு பெரிய லெமன் சேர்த்து நல்லா எல்லா இடத்துலையும் மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் வந்து ஒரு 10 நிமிஷம், ஒரு 10லேருந்து 15 நிமிஷம் நல்லா கூடி நம்ம ஊற வச்சுக்கலாம். ரொம்ப நாள் ஆசை வெளியே போய் இந்த மாதிரி செய்யணும். அதுவும் வந்து மோஸ்ட்லி இங்கே பார்த்தீங்கன்னா வின்டர் டைம் தான் வந்து வெளியே நிறைய பேர் போவாங்க. ஏன்னா கரெக்டான டைம் அதுதான். ஏன்னா நம்ம வந்து இங்கெல்லாம் வந்து நவம்பர் ஸ்டார்ட் ஆகிடுச்சுனாவே வந்து வின்டர் ஸ்டார்ட் ஆயிரும். நவம்பர் டு ஃபெப்ரவரி ஆல்மோஸ்ட். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா வெயிலாக தான் இருக்கும். ஸோ வெளியே போக முடியாது. அதுக்கப்புறம் ரொம்ப நாள் ஆசை சாப்பிட்ணுன்னு சொல்லிட்டு வீட்லேயே பார்த்தீங்கன்னா மொட்டை மாடியில் வச்சு செஞ்சிருந்தோம். சரி வெளியே ஒரு நாள் போகணும், அது பீச் சைடு போய் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப நாள் ஆசை. அந்த ஆசை பார்த்திங்கன்னா லாஸ்ட் வீக்கு நிறைவேறிடுச்சு. இது நல்லா வந்து மேரினேட் பண்ணி வச்சது. அதுக்கப்புறம் வந்து நம்ம பாபிக்யூக்கு மசாலா ரெடி பண்ணோம், ஓகேங்களா? ஸோ இது ஒரு 15 நிமிஷம் நல்லா ஊறி வந்துட்டோம். அதுக்குள்ளே நம்ம மசாலா ரெடி பண்ணிடலாம். இந்த மசாலா நீங்கள் ஒரு முறை ரெடி பண்ணி வச்சுக்கிட்டாலே வேணும் போது நம்ம அழகாக எடுத்து யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ ஃபஸ்ட்டு ஒரு பேன் எடுத்துக்கோங்க. அதில் வந்து ஒரு 3லேருந்து 4 டேபிள் ஸ்பூன் கூட நீங்கள் போட்டுக்கலாம் தனியாத்தூள். ஸோ இது எல்லாமே வந்து குறைஞ்சபட்சம் நம்ம மீடியம் ஃப்ளேமில் தான் வச்சு பார்த்திங்கன்னா நல்லா ஃப்ரை பண்ணி எடுக்க போகிறோம். ஒவ்வொன்றுமே வந்து ஸ்டெப் பை ஸ்டெப்பாக சேர்க்கணும். ஏன்னா எல்லாமே ஒரே மொத்தத்தில் சேர்த்துட்டோம் அப்படின்னா ஒவ்வொன்றுத்துக்கு வந்து நல்லா அந்த ஃப்ரை ஆகி வரத்துக்கு டைம் எடுக்கும்ல. ஸோ அதனால தான் வந்து நான் ஒன் பை ஒன்னாக சேர்த்துக்கிறேன். ஸோ இது நம்ம தனியாக வறுக்கும் போது பார்த்திங்கன்னா அந்த தனியானுடைய நல்ல அந்த ஸ்மெல் ஃப்ளேவர் வரும். ஸோ அந்த ஸ்டேஜில் நம்ம அடுத்தடுத்து நம்ம ஒன்று போட்டுக்கலாம்.
இப்போ தனியா நல்லா வந்து ஃப்ரை ஆகி வந்துருச்சு. இதில் வந்து 1 டேபிள் ஸ்பூன் அளவு சீரகம் சேர்த்துக்கிறேன். ஸோ அதுவுமே வந்து லைட்டாக இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணிகிட்டே இருங்க. நம்ம ஒவ்வொன்றுமே வந்து இந்த மாதிரி பார்த்து பார்த்து கரெக்டாக அந்த ஸ்டேஜில் நம்ம வறுத்து எடுக்கும்போது நல்ல பர்ஃபெக்டான பாபிக்யூ மசாலா நம்மளுக்கு கிடைக்கும். ஸோ அதே சமயத்தில் வந்து கரிஞ்சிரும் கூடாது, ஓகேங்களா? ரொம்ப மீடியம் டு லோ ஃப்ளேமில் தான் வச்சு எல்லாமே ஒன் பை ஒன்னாக நம்ம ஃப்ரை பண்ணி எடுக்கணும். அதுக்கப்புறம் வந்து சீரகம் சேர்த்துட்டு ஒரு நிமிஷம் நல்லா வந்து ஃப்ரை பண்ணி எடுத்துட்டுமே இதில் வந்து மிளகு சேர்த்துக்கலாம். 1 டேபிள் ஸ்பூன் அளவு மிளகு நான் சேர்த்துருக்கேன். ஸோ இது சேர்த்ததுக்கப்புறம் வந்து இது கூடவே வந்து பட்டை சேர்த்துக்குங்க. நான் வந்து ஒரு பெரிய பட்டையாக இருந்தால் ஒரு பெரிய பட்டை எடுத்துக்கோங்க. பெரிய பட்டை வந்து கொஞ்சம் பொடி பொடியாக மிக்சியில் அரைச்சி வரணும்ல, அதனால் பொடி பொடியாக நான் எடுத்திருக்கேன். அதுக்கப்புறம் வந்து ஒரு 4லேருந்து 5 போல் கிராம்பு, ஒரு 4 ஏலக்காய் அதுவுமே சேர்த்து நல்லா இந்த மாதிரி ட்ரை ரோஸ்ட் பண்ணி எடுத்துக்கோங்க. செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இது ஒரு முறை நீங்கள் ரெடி பண்ணி வச்சிட்டிங்கன்னா வேணும்னும் போது நம்ம எடுத்து அழகாக வந்து சேர்த்து நம்ம பாபிக்யூ பண்ணிக்கலாம். இது எல்லாத்துக்குமே பண்ணலாம். ஈவன் வந்து மட்டன், ஃபிஷ்ஷு, ஸோ எல்லாத்துக்கும் சரி. அதுக்கப்புறம் வந்து இன்றைக்கி மிளகாய் தான் எடுத்திருக்கேன். இது மிளகாய் பார்த்திங்கன்னா காஷ்மீரி மிளகாய் ஒரு 8லேருந்து 9 மிளகாய் எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் வந்து 3 ஜாதி பத்திரி அதையுமே சேர்த்து மீடியம் டு லோ ஃப்ளேமில் இதுவுமே வந்து ஒரு 3லேருந்து 4 நிமிஷம் நல்லா வந்து ட்ரை ரோஸ்ட் பண்ணி எடுக்கணும். நீங்கள் இந்த மசாலா இந்த மாதிரி வறுத்து எடுக்கும் போது அவ்வளோ வாசனையாக இருக்கும். இப்போ பாருங்கள், எல்லாம் நல்லா வந்து வறுப்பட்டு வந்துருச்சு. இதை நல்லா கம்ப்ளீட்டாக ஆற வச்சுருங்க. ஆற வச்சதுக்கப்புறம் வந்து மிக்சி ஜாரில் போடுறதுக்கு முன்னாடி கொஞ்சமாக வந்து சுக்கு அப்படின்னா ட்ரை ஜிஞ்சர் கூட நீங்கள் சேர்த்துக்கலாம், ஓகேங்களா? அதை சேர்த்ததுக்கப்புறம் வந்து நம்ம வறுத்து வச்சுருக்க மசாலாவை சேர்த்து நல்லா கம்ப்ளீட்டாக ஆறி இருக்கணும். ஆறுனதுக்கப்புறம் வந்து இந்த மாதிரி மிக்சி ஜாரில் அரைச்சி எடுத்திங்கன்னா நம்மளோட பாபிக்யூ மசாலா சூப்பராக ரெடி ஆயிரும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இது ஒரு முறை செஞ்சு வச்சுக்கோங்க. ஸோ இப்போ நம்ம இந்த பாபிக்யூ மசாலா வச்சு நம்ம அந்த சிக்கனை வந்து நல்லா மேரினேட் பண்ணி எடுக்க போகிறோம். அதுக்காக ஒரு பாத்திரத்தில் ஒரு 1/2 டேபிள் ஸ்பூன் அளவு சீரகம், 1 டேபிள் ஸ்பூன் அளவு மிளகாய்த்தூள் எடுத்திருக்கேன். குழம்பை மிளகாய்த்தூளில் நார்மல் மிளகாய்த்தூள் தான் நான் எடுத்திருக்கேன். அதுக்கப்புறம் இது கூடவே வந்து கொஞ்சமாக வந்து மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறம் வந்து நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க மசாலாலாம் இதில் சேர்க்க போகிறோம். இப்போ இதில் மஞ்சள் தூள், மிளகாய்த்தூள், சீரகத்தூள் சேர்த்தாச்சு. நம்ம அரைச்சி வச்சுருக்க அந்த பாபிக்யூ மசாலா ஒரு 2 டேபிள் ஸ்பூன் சேர்த்துக்கலாம். கொஞ்சம் நான் அதிகமாக தான் அரைச்சி வச்சேன். ஏன்னா வந்து நமக்கு ஃபிஷ்ஷுக்கும் தேவைப்படும். அதுக்கப்புறம் வந்து ப்ரான்மே வந்து நம்ம செய்ய போகிறோன்றனால கொஞ்சம் அதிகமாக தான் வந்து செஞ்சேன். ஸோ அதில் வந்து ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவு பாபிக்யூ மசாலாவும் தேவையான அளவு உப்பும் நம்ம சேர்த்துக்கிட்டோம். சேர்த்ததுக்கப்புறம் வந்து இதில் நல்ல கட்டியான தயிர், தண்ணி எதுவுமே இருக்கக்கூடாது. கொஞ்சம் நல்ல கட்டியான தயிர் ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவு நம்ம சேர்த்துக்கலாம். செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ லாஸ்ட்டாக வந்து இஞ்சி பூண்டு விழுது நம்ம சேர்த்துக்கலாம். சேர்த்ததுக்கப்புறம் வந்து தண்ணி எதுவுமே சேர்க்கக்கூடாது. அந்த தயிர், இஞ்சி பூண்டு விழுது அந்த ஏரியா பார்த்திங்கன்னா நல்லா மிக்ஸ் பண்ணிக்கணும். மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் வந்து நம்ம ஆல்ரெடி ரெடி பண்ணி வச்சுருக்கோம்ல சிக்கனை வந்து உப்பு, அதுக்கப்புறம் வந்து லெமன் போட்டு ஒரு நல்லா ஊற வச்சுருக்கோம்ல. ஸோ அதை வந்து இப்போ பாருங்கள், இந்த மாதிரி நல்லா ஃபுல்லாக கவர் பண்ணி வச்சுருங்க. ஸோ இதை வந்து நம்ம அந்த மசாலா ரெடி பண்ணி வச்சுருக்க மசாலா போட்டு நல்லா மேலே கோட் பண்ணி எடுத்துக்கலாம்.
ஸோ இந்த மாதிரி வந்து நம்ம எப்போவுமே வந்து பாபிக்யூ செய்கிறோம் அப்படின்னா குறைஞ்சபட்சம் ஒரு 8 மணி நேரமாவது நல்லா ஊறணும். ஒரு சிலர் பார்த்திங்கன்னா வினிகர் சேர்ப்பாங்க. ஸோ நான் வந்து வினிகர் சேர்க்கல இன்றைக்கி, அது பதில் லெமன் தான் நான் சேர்த்துருக்கேன். இந்த மாதிரி நம்ம ஊற வச்சு எடுத்துட்டோம்னா வேணும் போது நம்ம அழகாக வந்து எடுத்து பார்பிக்யூ செஞ்சுக்கலாம். ஸோ இதே போல் மீனுமே பார்த்திங்கன்னா கொஞ்சமாக உப்பு, கொஞ்சமாக லெமன் சேர்த்து நல்லா மேலே மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் ஊற வச்சு எடுத்துடணும். நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க bbq masala இருக்குல்ல, அது நம்ம சேர்த்துக்க வேண்டியது தான். நம்ம வந்து சிக்கனில் வந்து தயிர் சேர்த்தோம், ஆனால் இந்த ஃபிஷ்ஷில் வந்து தயிர் சேர்க்க போகிறதில்ல. தயிர் தவிர மற்றது எல்லாமே வந்து சேர்ப்போம். மிளகாய்த்தூள், மஞ்சள்தூள், இஞ்சி பூண்டு விழுது, அதுக்கப்புறம் வந்து சீரகத்தூள், நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க bbq masala. So இது எல்லாமே சேர்த்து நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணி எடுக்கணும். ஸோ இதுலேயுமே பார்த்திங்கன்னா தண்ணி எதுவுமே சேர்க்கக்கூடாது. கொஞ்சம் கட்டியாக இருக்கிற மாதிரி இருந்துச்சு அப்படின்னா நம்ம லெமன் மட்டும் கொஞ்சமாக பிழிஞ்சு சேர்த்துக்குங்க. அப்படி இல்லைன்னா வந்து எண்ணெய் கூட சேர்த்துக்கலாம். ஓகேங்களா? ஸோ சேர்த்ததுக்கப்புறம் அதுவுமே வந்து நல்லா மீன் மேலே, மீனுமே பார்த்திங்கன்னா நல்லா மேலே இந்த மாதிரி லைட்டாக வந்து கோடு போட்டு விட்டுட்டிங்கன்னா மசாலாலாம் நல்லா சூப்பராக உள்ளே இறங்கி வந்துடும். சேம் வந்து நம்ம சிக்கனுக்கு போட்ட மசாலா தான், ஆனால் வந்து இதில் வந்து தயிர் சேர்க்கக்கூடாது. இதே போல் தான் ப்ரானுமே வந்து தயிர் சேர்க்கலை. ஃபிஷ்ஷுக்கு எப்படி சேர்த்தோமோ அதே மசாலா தான் போட்டு ப்ரானுக்குமே பார்த்திங்கன்னா நல்லா வந்து மசாலா கூட் பண்ணி எடுத்து வச்சுட்டேன். அவ்வளோதான். ஸோ இந்த மாதிரி நம்ம எடுத்து வைக்கும் போது நல்லா மசாலா வந்து பிடிச்சி வந்திருக்கும். எப்பவுமே வந்து நம்ம பாபிக்யூ இல்லை நார்மலாக வீட்டில் வந்து எதுனா ஒரு ஃப்ரை பண்ணுறோம் அப்படின்னா அதை வந்து இந்த மாதிரி 4லேருந்து 5 மணி நேரம் நல்லா வந்து ஊற வச்சு எடுத்துக்கணும். அடுத்து பாருங்கள், ஷீக் கபாப் செய்கிறதுக்காக இந்த மாதிரி நம்ம கடைகளில் வந்து கொத்துன கறி கேட்டால் கிடைக்கும். ஸோ இன்றைக்கி வந்து ரெடிமேடாக நம்ம ஆல்ரெடி நான் கடையிலேருந்து வாங்கிட்டு வந்த அந்த மசாலா தான் வந்து சேர்க்குறேன். ஸோ டைம் இல்லை நம்மளுக்கு அப்படின்னால இந்த மசாலா நான் வாங்கிட்டேன். ஒரு நாள் நான் ஷேர் பண்ணுறேன் அந்த மசாலா எப்படி ரெடி பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இப்போ பாருங்கள், அந்த பாக்ஸ் பின்னாடி போட்டிருந்த இன்ஸ்ட்ரக்ஷன் படி நான் வந்து இல்லை ஒரு சில பொருள்லாம் ஆட் பண்ண வேண்டியது இருக்கும், அதான் ரெடி பண்ணிகிட்ருக்கேன். ஒரு வெங்காயம், ஒரு பச்சை மிளகாய், கொஞ்சமாக வந்து கொத்தமல்லி, இது ரெண்டுமே வந்து நல்லா சாப் பண்ணி எடுத்துக்கணும். சாப் பண்ணி எடுத்ததை வந்து இந்த மாதிரி நம்ம கொத்துன கறி இருக்குல்ல அதில் போட்டுட்டு அதில் வந்து கொஞ்சமாக லெமன் மட்டும் பிழிஞ்சு விட்டுக்கணும். ஓகேங்களா? ஸோ செம்ம டேஸ்ட்டாக இருந்துச்சு இதுவுமே வந்து. அதுக்கப்புறம் வந்து இஞ்சி பூண்டு விழுது நம்ம சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக வந்து பட்டர் சேர்த்துக்கிறேன். பட்டர் அப்படி இல்லைன்னா நீங்கள் நெய் கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். அதில் இன்ஸ்ட்ரக்ஷனில் போட்டு இருந்துச்சு பட்டர்லாம் நெய் நீங்கள் இந்த மாதிரி சேர்க்கணும் அப்படின்னு. அதுக்கப்புறம் வந்து நம்ம வாங்கிட்டு வந்த அந்த மசாலாவை ஒரு 3 டேபிள் ஸ்பூன் அளவு நான் சேர்த்துக்கிட்டேன். நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. ஷீக் கபாப் வந்து பொதுவாக வந்து ஸ்டிக்கில் தான் வந்து நம்ம ரெடி பண்ணி வைப்பாங்க. ஸோ நம்ம வெளியே போய் பண்ணுறதுனால நான் இந்த மாதிரி கவரில் ஃபஸ்ட்டு அந்த நம்ம ரெடி பண்ணியிருக்க ஷீக்கை வச்சு நான் இப்போ வீடியோவில் காட்டுறேன் பார்த்தீங்களா, அந்த மாதிரி நல்லா உருட்டினதுக்கப்புறம் வந்து ரெண்டு சைடு நம்ம இந்த மாதிரி எடுத்து ஃப்ரிட்ஜுக்குள்ளே வச்சுட்டோன்னா நல்லா அந்த பட்டர் போட்டிருக்கனால நல்லா செட் ஆயிரும். ஓகேங்களா? ஸோ நம்ம வெளியே போய்ட்டு அந்த கவரை மட்டும் ஓப்பன் பண்ணிட்டு அதுக்குள்ளே நம்ம ஸ்டிக் பண்ணிவிட்டு அழகாக பாபிக்யூ செஞ்சுக்கலாம். ஸோ எல்லாமே ரெடி பண்ணியாச்சு தேர்ஸ்டே. இது வந்து நெக்ஸ்ட் டே ஃப்ரைடே ஈவினிங் எடுத்தது. ஸோ பார்த்திங்கன்னா நாங்கள் வக்ரா பீச்சுக்கு தான் போயிருந்தோம். எப்படியும் மோஸ்ட்லி இங்கெல்லாம் வந்து பீச் சைடு தானே வந்து பாபிக்யூ பண்ண வைப்பாங்க. ஸோ அதனால் வந்து போயிருந்தோம். செம்ம ஜாலியாக இருந்துச்சு. ரொம்ப நாள் ஆசை இது செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இது மெமரபுளாகவும் இருக்கணுன்றதுக்காக தான் இந்த வீடியோவுமே வந்து நான் இதை ஷேர் பண்ணேன். ஸோ பார்த்திங்கன்னா ஏதோ ஊருக்குள்ளே போகிற மாதிரியே கண்ணுக்கு எட்டின தூரத்தில் கிணற காணோன்னுவாங்களா, அந்த மாதிரி கடலை காணோன்ற மாதிரி நாங்களும் பார்த்துட்டே வந்திருந்தோம். நல்லா இருந்துச்சு. கொஞ்சம் சீக்கிரமாக போயிருந்தோம், இருட்டிடுச்சு. இங்கெல்லாம் வந்து சீக்கிரமாக இருட்டிடும்ல.
டைம் கரெக்டாக இப்போ வந்து 5:45 எப்படி இருட்டு இருக்குது பாருங்கள். ஸோ நாங்கள் கரெக்டாக போவோம். அதுக்கப்புறம் தான் கொஞ்சம் கொஞ்சம் ஆளுங்களாம் வந்தாங்க. ஏன்னா கரெக்டாக போய் நாங்கள் ஒரு இடத்துல கரெக்டாக செட் ஆகிட்டோம். ரொம்ப ஜாலியாக இருந்துச்சு அன்றைக்கி. பார்த்திங்கன்னா ரொம்ப காற்று, அதாவது குளிருது, குளிரில் அந்த காற்று அடிக்குதுன்னும் போது ரொம்ப இன்னும் தாங்க முடியாது, ரொம்ப கூலிங்காகவே இருக்கும். சரி, ஃபஸ்ட்டு ஃபயர்லாம் வந்து நம்ம ரெடி பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் ஃபஸ்ட்டு ஒரு டீ குடிச்சிடலாம்னு சொல்லிட்டு வீட்டிலேருந்தே வந்து டீ, இஞ்சி டீ நல்லா போட்டு எடுத்துகிட்டு வந்தோம். ஃபஸ்ட்டு டீயோட ஸ்டார்ட் பண்ணலாம்னு சொல்லிட்டு டீயோட ஸ்டார்ட் பண்ணி அல்ஹம்துலில்லாஹ் எல்லாமே வந்து ரொம்ப நாள் ஆசை. ஸோ எல்லாமே செஞ்சு அங்கே சாப்பிட்டுட்டு வீட்டுக்குமே வந்து 8 o'clock போலயே கிளம்பிட்டோம். ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு எங்களுக்கு. இன்றைக்கான டேஸ் எங்களுக்கு இப்படி தான் போச்சு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்து நீங்களுமே இது போல் டைம் கிடைக்கும் போது ஃபேமிலியோடு வெளியே போய் என்ஜாய் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் பார்க்கலாம். Thanks for வாட்சிங்.